ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் சந்தைக்கு போயிட்டு வந்தேன். சந்தையில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் தங்கச்சி வந்திருந்தா, நைட்டு வந்திருந்தா. அப்படியே கொஞ்சம் டே vlog சாப்பிட்ற வீடியோஸ் மட்டும் பண்ணியிருக்கேன். ஓகே, சின்னதாக தான் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஈவினிங் டே vlog எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். எனக்கு அங்கங்கே போகிறதே வேலையாக இருக்குது. அதனால தான் சரியாக வீடியோஸ் எடுத்து கொடுக்க முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே இருக்கிறேன். ஓகே, சரியா, இன்றைக்கி டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். எங்கள் ஊர் சந்தைக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். தக்காளி காய்ங்கெல்லாம் அப்படியே இந்த மாதிரில நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் கூரில் வந்து நிறைய காய்கறிங்கள்லாம் இருந்துச்சு. இதுதான் சந்தை. எங்கள் மச்சாண்டார் கேட்டுகிட்டே வந்தார், காய்ங்க விலைங்கெல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தார். அப்புறம் வந்து சொரக்காய் பார்த்தேன். இது வந்து பச்சை சொரக்காய் இந்த மாதிரி நல்லா இருந்துச்சு, குண்டு குண்டாக இருந்துச்சு, உருண்டையாக. நான் பார்க்குறக்கு ஆசையாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கலான்னு சொல்லி வாங்கினேன். அப்புறம் முருங்காய் வந்து வாங்கியிருந்தேன். இங்கே வந்து முருங்காய் நல்லா இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும். கடையில் சரி வந்திருந்தேன். இப்போ 3 காய் 20 ரூபான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கினேன். சில சமயம் நம்ம வீதியிலேயே கொண்டு வருவார், ஒரு தாத்தா கொண்டு வருவார். அவர் எங்கேன்னு தெரியல, காணோம். அப்புறம் கூர்லையெல்லாம் கொஞ்சம் காய்ங்க இருந்துச்சு. நான் வந்து கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க போகிறேன், அதனால சரி கொஞ்சமாக மட்டும் தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சோண்டு வாங்கிக்கலாம்னு சொல்லி கொஞ்சமாக தான் வாங்கினேன். கேரட்டு, பீன்ஸு அப்புறம் எல்லாம் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கேரட்டு, பீன்ஸு அப்புறம் உருளைக்கிழங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் சிறுகீரை, நம்ம வந்ததே கீரைக்காக தான், அது வாங்காமல் எப்படி? அதனால் சிறுகீரை வந்து 2 கட்டு வாங்கிக்கிட்டேன். போதும். புளிச்சக்கீரை ஒரு 2 கட்டு வாங்கினேன். அப்புறம் வாழைப்பூ பாருங்கள், இது 15 ரூபா தான். எங்கள் ஊரில் டெல்லியில் வந்து 80 ரூபாய்க்கு விற்பாங்க. அப்படியே வந்து அந்த வாழைப்பூவெல்லாம் கேட்டுகிட்டு இருந்தேன். அப்புறம் அவ்வளோ பெருசு என்ன பண்ண போகிறோம், சரி 10 ரூபா ஒன்று வந்துச்சு, அது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபாயில் ஒரு வாழைத்தண்டு வாங்கிக்கிட்டேன். கடையில் அப்படியே வந்து சீப்பு, சோப்பு, கண்ணாடி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். டப்பாங்கெல்லாம் இருந்துச்சு. நம்ம இந்த முறமெல்லாம் இருந்துச்சு. காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வேணா கிலோ கணக்குலேயும் வாங்குற மாதிரி இருக்குது, இதுலேயும் வாங்குற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். இங்கே பேசிட்டு இருக்க பேசிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்னு ஒருத்தவங்க வந்தாங்க. அப்புறம் கருவாடு வாங்கிட்டு இருந்தா, வயிற்று வேறு சீ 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 அப்படின்ட்டே கிடந்தா. அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து இந்த ஒப்புட்டு அந்த இது சம்சா அது வாங்கிட்டு இருந்தேன். வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் கிளம்பிட்டு அப்படியே பூவை பழங்கடையெல்லாம் எல்லாமே இருந்துச்சு. எல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம், பொரியெல்லாம் கூட இருந்துச்சு. அப்புறம் மக்காச்சோளம் கூட இருந்துச்சு, வேக வச்சு வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு 2 மக்காச்சோளம் உள்ளேருந்து எடுக்க சொல்லி கொடுக்க சொல்லியிருந்தேன். அவங்க எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து புதினா ஒரு கட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. தங்கச்சி வந்திருந்தா. சரின்னு சொல்லிட்டு சாம்பாருங்க தான் வச்சுட்டு இருந்தேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு எனக்கு மொதல் வாட்டி சட்டியில் சோறு வைக்கிறேங்க. எனக்கு பயந்துக்கிட்டே நான் வச்சேன். அப்பா கௌசி இந்த வந்துருமா கௌசி, கௌசி வந்துருமா கௌசின்னு 16 வாட்டி என் தங்கச்சிக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன். அவங்க வந்தோமே சாப்பாடு வச்சது கரெக்டாக இருந்துச்சு. சாப்பாடு ஒரு வழியாக நல்லாவே வந்துருச்சுங்க. மொதல் வாட்டி செஞ்சேன், நல்லாவே வந்துருச்சு உருப்படியாக.
அப்புறம் காலையில் தான் சமையல் பார்க்கலாம். காலைல வந்து பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். நைட்டு கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு. அப்புறம் கொழுந்தனாருக்கு தங்கச்சிக்கொசரம் தனியாக சாப்பாடு வச்சுட்டேன். கீரை தான் பொரியல் பண்ணேன். சிறுகீரை பொரியல் பண்ணி ரசம் பண்ணியிருந்தேன். அப்புறம் சாம்பார் கொஞ்சம் இருந்து அப்பளமெல்லாம் பறிச்சிருந்தேன். சரி அதோடவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருந்தேன். வயிற்று வந்து சாப்பிடவே மாட்டேன்ட்டா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு முதல்ல சாப்பாடு முதல்ல ஊட்டி விட்டுட்டு அவளை கொஞ்சம் சாப்பாடு நம்ம ஊட்டி விட்டா தான் வயிறு ஃபுல்லாக சாப்பிடுவோம். இந்த கீரை இல்லை, கீரை இருந்தானே சரியாக சாப்பிடவே மாட்டாள். சாப்பாடு பிசைஞ்சு விட்டுவிட்டா நல்லா சாப்பிட்ருவா. செம்மையாக இருந்துச்சு கீரை. ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்டேன். எனக்கு வந்து கீரை சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசை. இந்த சிறுகீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமெல்லாம் நிறைய போட்டு தேங்காய் கொஞ்சம் துருவி போட்டோம்னாக்கா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து சாப்பிடணும் சாப்பிடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஒரு வழியாக வந்து இன்றைக்கி நாளைக்கு சிறுகீரை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன். என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே இருக்கிற கீரைங்கெல்லாம். அப்புறம் எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய், உங்களுக்கு கொடுக்கலன்னா எப்படி? நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாய் உங்களுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் நானும் சாப்பிட்றேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு வழியாக இப்போ எல்லோரும் சாப்பிட்டாங்க, சாப்பிட்டே இருக்காங்க. பாப்பாவை பாருங்கள் ரியாக்ஷனு. அவ நீ நான் எடுக்க எடுக்க பார்த்து சிரிச்சிட்டே இருந்தா. அதான் அவளையும் கொஞ்சம் அப்படியே காமிக்கிறேன். சரிஷ்மா பாருங்களேன், ரசத்தை ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன். இப்போ சாம்பார் கொஞ்சம் இருக்குல்ல சாப்பிடுனாக்கா சாப்பிடவே இல்லை. அப்புறம் நைட்டு வந்து காய்கறிங்கள்லாம் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம். அது நைட்டே வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். எனக்கு டைம் இல்லை, தங்கச்சி வரான்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக சமைச்சிட்டு இருந்தேன். இந்த புளிச்சக்கீரை இருக்குது, தண்டுக்கீரை வந்து எடுத்துட்டேன். வாழைப்பூ பாருங்கள் அப்படியே வச்சுருக்கேன். முருங்கைக்காய் ஒன்று வச்சுருக்கேன், ரெண்டு வந்து செஞ்சுட்டேன். அப்புறம் காய்ங்க கொஞ்சமாக தான் வாங்கியிருந்தேன், ஜாஸ்தி வாங்கலை. நான் இனி எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறேன்னு தெரியல. அதனால் வந்து கொஞ்சமாக வாங்கியிருந்தேன். எவ்வளோ இப்போதைக்கு செய்கிற மாதிரி. என் தங்கச்சி வந்து வரும்போதே மாங்காய் வாங்கிட்டு வந்தா. இந்த மாங்காய் தான் வாங்கிட்டு வந்தேன். நிறையா வாங்கிட்டு வந்திருந்தா. ஃப்ரிட்ஜில் எடுத்து வைங்கினதுக்கு 3 மட்டும் எடுத்து வச்சிட்டாளுங்க. மற்ற மாங்காய்லாம் வெளியே இருக்குது, வீட்டில் இருக்குது. அப்புறம் வந்து கொஞ்சம் பன்னு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். தேங்காய் பன்னு, வறுக்கி இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் இதெல்லாம் சரி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். நான் அங்கே இருந்தாக்கா எடுத்து எடுத்து வச்சுருந்தா முன்னாடி இருந்து தான் எடுத்து எடுத்து சாப்பிட்றாங்க, காலி பண்ணிடுவாங்க சீக்கிரமாக. அப்புறம் இவ்வளோ மாங்காய் இருக்குது, அது ஃப்ரிட்ஜில் பத்தாததுக்கு இங்கே மாங்காய் இருக்குது. இந்த மாங்காய் பழுத்துதுன்னா இப்படி தான் இருக்கும், பழுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தா. அது வந்து சுத்தமாக புளிக்கவே மாட்டேங்குது. வாழைக்காயும் வந்துச்சு, அவங்கக்கிட்ட இருந்து வாங்கியிருந்தேன், அதுவும் இருந்துச்சு. தங்கச்சி வர வழியில் இங்கே முறுக்கு கந்தம்பாளையத்துக்கிட்ட, சாரி சேலத்துலேருந்து வர்றது வழியில் நிறைய முன்னாடியே விற்றுட்ருப்பாங்க, அங்கேருந்து வாங்கிட்டு வந்தா. அப்புறம் வந்து சிப்ஸு, காய் நேந்திரங்க, மரவள்ளி கிழங்கு.
அப்புறம் ஒரு அம்மா கேட்டிருந்தீங்க, என்ன காரணத்துக்காகம்மா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வர்றதுதாம்மா தமிழ்நாட்டுக்கு. அம்மா வீட்டில் கொஞ்சம் விசேஷம் இருந்தது. அம்மா வீட்டில் வந்து புதுசாக வீடு கோயில் கட்டி இப்போ கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. மெயின் அதுக்காக வந்தது. அப்புறம் எனக்கு கொஞ்சம் இங்கே வேலை இருந்துச்சு. நம்ம வீட்டில் வீடு கட்டி வந்து ஒரு 10 நாள் கூட இருக்கலைன்னா எப்படி, அதனால் ஒரு ஆசைக்காக வந்தது. இங்கேயும் கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதனால தான் வந்தேன் வீட்டுக்கு. இது நம்ம வீடு தான், நம்ம வீட்டில் தான் இருக்காரு. நீங்கள் ரொம்ப நாள் உடம்பு சரியில்லை, பார்க்க முடியல, எந்த காரணத்துக்காக வந்திருக்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் உங்களுக்காக தான் ரிப்ளை பண்ணேன். நீங்கள் இங்கே கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்குது எனக்கு. கவர்மெண்ட்டில் அங்கே இங்கே கொஞ்சம் பேங்க்கில் இதுலெல்லாம் வேலை இருந்துச்சு, அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் அதுக்காக தான் வந்திருந்தேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அம்மா அப்பா தங்கச்சியெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி பசங்களுக்கும் கூட்டிகிட்டு வர்றதில்ல, அதனால சரி கூட்டிகிட்டு வரலாமேன்னு தோணுச்சு, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன். இதா பசங்களுக்கு ஸ்கூல் எப்போன்னு கேட்டிருக்கீங்க. பெரிய பாப்பாவுக்கு மட்டும் அடுத்த வாரம் ஸ்டார்ட் ஆகுது. மற்ற பசங்களுக்கெல்லாம் நெக்ஸ்ட் மந்த் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்குள்ளே போயிடுவேன். அவரும் வர சொல்லிட்டு தான் இருக்கிறார், சீக்கிரம் வாப்பா சீக்கிரம் வாப்பான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. பார்க்கலாம், நானும் போகணும்னு தான் நினைக்கிறேன். பட் எங்கே அதுக்கு அதுக்கு தகுந்த வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. பார்க்குறேன், கண்டிப்பாக கிளம்பிடுவேன் நானும். ஓகே சரியா. இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. அண்ணா வந்து கருவாடு இதெல்லாம் கேட்டிருந்தார். சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தையில் வாங்கிட்டு கீரைங்க சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்து கீரை சாப்பிடணும் கீரை சாப்பிடணும்னு சாப்பிடவே இல்லை. வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். அப்படி தான் இருக்குது டைமிங்கெல்லாம். என்ன பண்ணுறது, சாப்பிட்றதுக்கு டைம் கிடைக்கல. இங்கே வரும் கீரை நான் எதிர்பார்க்கும் போது எனக்கு கிடைக்கவே இல்லை. மற்ற டைமில் வந்துச்சு. ஆனால் அப்புறம் நான் போய் 2 மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணி கூட வெயிட் பண்ணி பார்த்துட்டேன். நான் வரும்போது அந்த கீரைக்காரமாக வரல. கடையில் போய் கேட்டேன். நான் கடைக்கு போகும்போது அந்த அம்மாட்ட சொல்கிறாங்க, கீரை நேற்றுக்கு இருந்ததுமா இன்றைக்கி இல்லைம்மா அப்படின்னு. கீரைக்கு எனக்கு ராசியே இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் என்னன்னா சரி சந்தையிலனா போய் வாங்கி ஆகும்னு சொல்லிட்டு நேற்றுக்கு எங்கள் மச்சாண்டார் கூப்பிட்டு சந்தைக்கு போய் கீரைங்க அதை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அதை வச்சு தான் இன்றைக்கி சாப்பிட்டோம். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு. சிம்பிளாக தான் இருந்துச்சு. ஓகே, நீ கொஞ்சம் இன்னைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி பண்ணுறது நான் ஈவினிங்குள்ளே அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே சரியா, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.